வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 17/12/2024 செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எல்லையற்றதை எல்லையுடையதாக பார்ப்பது அறிவின் குறைபாடு என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உயிரறிந்தால் அறிவறியும் உண்மை தோன்றும், உலகமெல்லாம் உயிருக்குள் இருக்க காணும், உயிரறிந்த அறிவாலை உலகை நோக்க உயர்வு தாழ்விலா சமநிலை சித்திக்கும், உயிரறிய அறிவு நிலை மாயையாகும், எப்போற்ற உயிரறிய ஞானமாகும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. திருமூலர் சொல்லும்போது, மேவிய ஜீவன் வடிவது கூறலில் கோவின் மயிரொன்று நூறிடை கூறிட்டு மேவிய கூறது ஆயிரம் ஆயினால் ஆவியின் கூறது நூறாயிரத்தொன்றாமே என்று சொல்லி சொல்றாங்க. வள்ளலார் சொல்லும்போது தனித்திரு, பசித்திரு, விழித்திரு என்று சொல்லி சொல்றாங்க. வரிகள் என்ன சொல்லுது? எல்லையற்றதை எல்லையுடையதாக பார்ப்பது அறிவின் குறைபாடு என்று வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. திருமூல மகரிஷி சொல்றாங்க, இந்த பெரியக்க மண்டலத்தில் ஒட்டுமொத்த ஜடப்பொருள் உயிர் பொருட்கள் எல்லாமே அந்த இறை துகளால் ஆக்கப்பட்டது. அந்த இறை துகள்னுடைய அளவு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, பசுமாட்டு ரோமம், கூன்னா பசு, பசுவினுடைய ரோமம் அது கனப்பரிமாணத்தில் ரொம்ப சிறியது. அதில் ஒரே ஒரு துளி எடுத்துக்கொண்டு அதை 1,00,000 துகள்களாக்கணும் என்று சொல்லி சொன்னால் அதில் ஒரு துளி எவ்வளவோ அதுதான் இந்த உயிர் துகளினுடைய அளவு என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அப்பேற்பட்ட இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் அந்த இறை துகளால் விண்கள் தோன்றி ஜடப்பொருட்கள் உயிர் பொருட்கள் எல்லாமே இந்த பேரியக்க மண்டலத்தில் இந்த உலகம் முழுமையும் இருக்கக்கூடிய அனைத்தும் அந்த இறைநிலையினுடைய அந்த தன்மாற்றம் இயல்புக்கும் கூறுதலரும் என்பதை அதை புரிந்து கொண்டு வாழணும். அதே போல வள்ளலார் சொல்றாரு, கடைபிடித்தேன் கொள்வார் யாருமில்லை, கட்டிவிட்டேன் ஆனால் மீண்டும் அச்சிலேற்றுவேன், ஆகாவிடின் நிலாவில் ஏற்றுவேன், நான் இப்போது இந்த ஊனுடம்பில் வந்திருக்கிறேன், அண்டங்கள் எங்கெங்கு சென்றாலும் அங்கங்கு வருவேன், அனைவரையும் தெரித்து விடுவேன், அஞ்ச வேண்டாம் என்று சொல்லி சொல்றாங்க. அப்போ வள்ளலார் இறுதியாக சொல்றார், மேட்டுக்குப்பத்தில் அந்த ஈசானி அறையில தைப்பூசத்திலிருந்து 3ஆம் நாள் ஜோதியாகும் போது அவர் சொல்றார், not even single person, ஒரு நபர் கூட தேரவில்லையே என்று. நான் இது ஏன் இங்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த இறையினுடைய உண்மையை அந்த பூரணத்தை வள்ளலார் வாழ்ந்த காலத்துலலாம் அவ்வளவோ விஞ்ஞான அறிவு வளர்ச்சி அதிகம் இல்லை. அதனால மக்களுக்கு போதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. சாமிஜி என்ன சொல்லுவாங்கன்னா, முந்தையோர்கள் அகத்தவத்தால் முற்றுணர்ந்த போதிலும் மொழிவதற்கு ஓமையின்றி முட்டி மோதி நின்றனர். இந்த நாள் விஞ்ஞானமோ ஏற்றம் பெற்றதால் இதை இயங்கிடும் மின்சாரம் மூலம் எல்லோருக்கும் உணர்த்தலாம் என்று நம்ம சுவாமி குருபுரான் வேதாத்திரி மகரிஷி அவங்க சொல்றாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா பக்தி மார்க்கம் அதில் குழந்தைகளுக்கு அந்த வளர்ந்து வரக்கூடிய அந்த காலகட்டங்களில் உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து அந்த பக்தி மார்க்கத்தில் 7 விதமான சம்பத்துக்கள் நிறைவுக்காக மந்திரம், எந்திரம், தந்திரம் என்ற அடிப்படையில் அந்த உருவங்களை அமைத்து அந்த உருவங்களை நாம் வழிபட்டு வந்தோம் பக்தி மார்க்கத்தில் குழந்தைகளுக்காக. ஆனால் அதை தாண்டி ஞான மார்க்கத்தில் தவம், தற்சோதனை, அதே போல் பருவமடைந்ததுக்கப்புறம் பெண்களும் 14 வயதுக்கு அப்புறம் ஆண்களும் அந்த உயிருக்கான அந்த உயிர்நல பயிற்சியையும் கற்றுக்கொண்டு அவர்கள் அந்த தியான நிலையில வாழும்போது அந்த எல்லையற்ற இறைநிலையை நாம் உணர்ந்து கொண்டு நாம் இறைவனே எல்லாமாக இருக்கிறோம், நாமாகவும் இருக்கிறோம், எல்லாமாகவும் இருக்கிறது என்ற அந்த பேருண்மையை மனதில் நிறுத்தி வாழ முடியுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இறை நிலை தன்னிறக்கத்தால் உருவான இறை துகள், அந்த இறை துகளால் உருவான கோடான கோடி சூரிய குடும்பங்கள், அந்த விண்கூட்டங்கள் இணைந்த காற்று, நெருப்பு, நீர், நிலம், அந்த 5 பூத திணிவு தான் மண். வெண்காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஐந்தும் சேர்ந்தது தான் மண். 5 விண்கூட்டங்கள் இணைந்தது. அதனுடைய சுழற்சியில உருவாகிறது தான் இந்த ஓரறிவு தாவரம் முதல் கொண்டு பரிணாமத்தில் தன்மாற்றம் இயல்புக்கும் கூறுதலரம் என்ற அளவில் இன்றைக்கு மனிதன் தோன்றியிருக்கிறான் என்ற அந்த பேருண்மையை நாம் உணர்ந்து கொண்டு வாழணும். இறைநிலை தவத்தில் சொல்லுவாங்க சாமிஜி, இறுதியாக நாள் தவறாமல் இந்த தவத்தை இயற்றி வந்தால் இறைநிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பேருண்மையும் அதுவே தானுமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாகவே நிலைத்துவிடும். இந்த காட்சியில்தான் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறை துகள்கள் என்னும் காந்த ஆற்றல் நிரம்பி இருப்பதும், இந்த காந்த ஆற்றலே மனமாக இருப்பதால் ஒரு ஜீவனின் மனமானது பேரியக்க மண்டலம் முழுமையும் உள்ள எல்லா ஜீவன்களுடனும் இணைத்து கொண்டிருப்பதும், ஒவ்வொருவருடைய கருமையமும் தனித்தனியே இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவை அனைத்தும் இணைந்து ஒரே கோர்வையாக செயல்பட்டு கொண்டிருப்பதும், எல்லோருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமாக உள்ள கடல்நீர் போன்று ஒன்றாக அகக்காட்சியாகும். இந்த காட்சியில்தான் மனித மனம், மதம், அரசியல், பொருளுடைமை என்ற பற்றுதல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு அன்பும் கருணையும் இணைந்த பேரறிவாக ஒளிபட்டு வீசும். இதுதான் மனிதனின் முழுமை பேறு, இறைநிலையின் சரித்திரம் என்று சொல்லி சொல்றாங்க. இதை புரிந்து கொண்டு அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொண்டு வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.